அனைவருக்கும் வணக்கம். PGTRB 2025 இதற்கான நோட்டிஃபிகேஷன் லாஸ்ட் மந்த்தே வந்துச்சுங்க. 10/7/2025லேருந்து இது எல்லாருமே அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா இதுக்கோசரமே தவமாக இருக்கிறவங்க 2 வருஷமாக படிச்சிட்ருக்காங்க, ஒரு வருஷமாக படிச்சிட்ருக்காங்க. சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அதிலிருந்தும் நிறைய நண்பர்கள் நல்லாவே படிச்சிட்ருக்காங்க. அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒரு 90-95% மேலே அப்ளை பண்ணிருப்பாங்க. ஒரு சில காரணங்களால் சில பேர் மட்டும் தள்ளி போயிட்டுருக்குங்க. அவங்களும் இன்றைக்குள்ளார பண்ணிவிடுங்க. ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு கடைசி நாளுங்க. ஏன்னா இதுக்கான நோட்டிஃபிகேஷன்லேயே தெளிவாக கொடுத்துருந்தாங்க. PGTRB அப்ளை பண்ணுறதுக்கு 10/7/2025லேருந்து 12/8/2025 வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே பண்ணிட்டாங்க. அதான் நிறையா தேர்வுகள் என்ன பண்ணுறாங்க, இன்னுமே அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. அது என்ன பழக்கம்னு தெரியலைங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு எக்ஸாம் வந்துருச்சு, நம்ம ரெடி ஆகிட்ருக்கோம். ஃபஸ்ட்லேயே எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒரு வாரத்துலேயே எல்லா இதையும் முடிச்சுட்டு நம்ம அடுத்த படிக்கிற வேலையை விட்டுட்டு இப்போ கடைசி நாள் வரைக்கும் பண்ணுறது பாருங்கள். இன்னையிலிருந்து சர்வர் ஸ்லோவாயிரும், அப்ளை பண்ணுறது சிரமமாக இருக்கும். உடனே நான் நாளைக்கு வந்து ரெக்வெஸ்ட் வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இது ஒரு நல்ல பழக்கம் கிடையாதுங்க. ஒரு தேர்வுக்கு வந்து கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் முன்னாடியே ரெடி ஆகிக்கணும். தயவு செஞ்சு இன்னுமே டைம் இருக்குங்க. இன்னைக்கு நைட்டில் சர்வர் நல்லா ஃப்ரீயாக தாங்க இருக்கும். அதனால் இன்றைக்கி நைட்டே முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. நாளைக்கு கண்டிப்பாக சர்வர் டவுன் ஆகும். நாளைக்கு திடீர்னு போய் கோரிக்கை வச்சுட்டு இருக்காதிங்க. இதற்கான விளைவுகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. யூஜிடிஆர்பியில் பாருங்கள், அவங்க இது மாதிரி தான் ஃபஸ்ட்டில் சொன்ன டைமில் எக்ஸாம் வச்சுட்டு அன்றைக்கே எக்ஸாம் நடந்திருந்தால் எப்போயும் நேரம் போஸ்டிங் போய்ட்டுருப்பாங்க. இந்த தள்ளி வைக்கணும், அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கேட்கணும்னு கேட்குறவங்க இது மாதிரி ஆளுங்கனால கண்டிப்பாக இது வரைக்குமே ஒரு வருஷத்துக்கு மேலே பணியை இப்போ தள்ளி போயிடுச்சு. அதனால் இந்த டிஆர்பி ஷெட்யூல் சரியாக இருக்குது. எல்லாருக்கும் டைம் கம்மியாக இருக்கா அது ஏன்னா சிலபஸ் நம்மளுக்கு நவம்பர் 2024லேயே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே எப்போலேருந்து நிறைய நண்பர்கள் இப்போலாம் நல்லா படிக்கிறாங்க. போட்டி ஒரு ஆரோக்கியமான போட்டி இருக்குது, ஒரு நல்ல பழக்கம்தான். ஆனால் ஒரு சில பேர் படிக்காமல் இருந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வந்தாட்டி படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய நோக்கம் வந்து படிக்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் படிக்க முடியல, படிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு மோட்டிவே எக்ஸாமு ஃபஸ்ட்டு இப்போ அப்ளை பண்ண டேட்டு தள்ளி போய்க்கணும், எக்ஸாமுக்கு இன்னும் டைம் வேணும், ஏதாச்சும் ஒரு காரணம் கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. அதுக்குன்னு ஒரு டீம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பயிற்சி மையங்கள் தவறான வழிகாட்டுதலும் தொடர்ந்தே இருக்குது. அது வந்து தப்பான விஷயம். ஏன்னா நல்லா படிக்கிறவங்களுக்கு தெரியும், இதுக்கோசரமே வேலையெல்லாம் விட்டுட்டு முழு நேரமாக எவ்வளோ கஷ்டப்படுது அவங்க ஃபேமிலி. இருந்தாலும் இதற்கான தீர்வு இந்த PGTRB மூலமாக நம்மளுக்கு லைஃபே மாறும்னு சொல்லிட்டு அவங்க அதுக்கோசரம் ரொம்ப படிக்கிறாங்க. அவங்களுடைய கனவுகளை கண்டிப்பாக சிதைச்சிடாதீங்க. நீங்கள் தயவு செஞ்சு இன்றைக்கே அப்ளை பண்ணிவிடுங்க. நாளைக்கு சர்வர் ஸ்லோவாக தாங்க இருக்கும், ஒர்க் ஆகாது. நீங்கள் உடனே திருப்பியும் டிஆர்பிக்கு போய் ரெக்வெஸ்ட் வைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஒரு மாதம் என்றைக்கே கிடையாதுங்க. 10/7/2025 எப்பயுமே வழக்கத்தை காட்டிலும் இந்த டைமு அவங்க கூடுதலாக கொடுத்துருக்காங்க. சரி, தப்பு பண்ணிட்டீங்களா, அதுக்குமே இவங்க ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எடிட் ஆப்ஷன் வந்து 13/8/2025லேருந்து 16/8/2025 4 நாள்னு கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா கரெக்ஷனும் பண்ணிக்கலாம். அப்படியே இல்லைங்களா, சரி பண்ண பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க.
நீங்கள் சிவியில் கொடுத்து அதை சரி பண்ணிக்கலாம். அதனால் பயம் வேண்டாம். நீங்கள் தாராளமாக நீங்கள் படிங்க. 2 மாதம் இருக்குது. திருப்பியும் இன்னும் ஒரு 2 ரிவிஷன்லேருந்து 3 ரிவிஷன் வரைக்கும் நல்லா பண்ணலாங்க. நீங்கள் டெஸ்ட்டு அட்டன் பண்ணி பாருங்கள். முழுக்க முழுக்க உங்களுடைய கவனம் முழுக்க படிப்பிலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பிஜிலேயே நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிடலாங்க. நல்லா செட்டில் ஆயிடலாம். அதனால் நீங்கள் இதுக்கு மேலேயும் தாமதப்படுத்தாமல் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். என்னுடைய தாழ்ந்த ரெக்வஸ்ட்டாக இதை வச்சுக்கிறேன். சரிங்க. இதுக்குமே எக்ஸாம் வந்து அக்டோபர் 12 வரைக்கும் இருக்குங்க. இதுவுமே ஒரு நல்ல விஷயம். ஒரு 10 நாள் 2 வாரம் தள்ளி போய் இதுவுமே நம்மளுக்கான சாதகமாக எடுத்துக்கிட்டு இந்த வாய்ப்பை விடாமல் பயன்படுத்திக்கிட்டு நல்லா படிங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.